எங்க சார்?
இந்த டப்பா இந்த பாருங்க.
ஓகே ஓகே,
டப்பா கீழே.
எப்படி அங்கேயே தான் இருந்துச்சா?
இல்லை இல்லை, பொண்ணு கால் கிட்ட வந்துச்சு, பயந்து ஓடி வந்துச்சு.
ஆ
அப்புறம் அங்கே போய் மறைஞ்சிருச்சு போல. அது என்ன பாம்பு சார்?
ஸோ பாருங்கள், இது வழியாக பாம்பு வந்திருக்கு. வந்து எங்கே மறைஞ்சிருக்கு பாருங்க. இல்லைங்க சார்.
தள்ளிப்பா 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 பாரு, மூவ்மெண்ட் ஆனால் கயிறு எடுப்பான்.
அந்த வீட்டுக்காரவங்க இங்கே படியேறி வந்திருக்காங்க. ஸோ அது வழியாக பாம்பு வந்து இந்த இடத்துல இருந்திருக்கு. ஸோ ஆளை பார்க்கவும் இந்த படியில் ஏறிடுச்சு. ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெயில் இருக்குது. ஸோ இதை கடந்து போகிறதே கஷ்டம். பட் இருந்தாலும் அங்கே ஒரு வாளி இருக்குது. இந்த வாளி பக்கத்தில் மறைஞ்சிருச்சு. இதுதான் பாம்புனுடைய விஷயம். தனக்கு ஆபத்துன்னு வந்து வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு மறைவிடம். ஸோ இப்போ அந்த வாளிக்கு பின்னாடி அது மறைவிடமாக அது தேர்ந்தெடுத்துக்கிடுச்சு. ஸோ அப்படி இல்லைன்னா இது வழியாக மேலே தான் போயிருக்கும், இல்லை இது வழியாக குதிச்சு போயிருக்கும். ஸோ பயப்படாத, ஒன்றும் இல்லை, அப்படியே படுத்தே கடை. நான் சாப்பிட வந்தியா? சரி, பயப்படா பயப்படா பயப்படா. மூவ் ஆகு.
இன்னொன்று
வெயில் அடிக்குது, அங்கிட்டு போகாத, கீழே இறங்கு. இந்த இங்கே வீடு செட் பண்ணி வச்சுருக்கேன் பாரு உனக்கு. நீ அங்கிட்டு போக மாட்டேன்னு எனக்கு தெரியும். கீழே ரிட்டன் அடி வாப்பா. அங்கிட்டு வெயில் உன் ஸ்கின்னுக்கு தாங்காது. திரும்ப ரிட்டன் திரும்ப திரும்பியா திரும்ப அழகாக இருந்தா இங்கே பாரு, இங்கே பாரு, சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்கேன் பாரு, இங்கே பாரு. ம் திரும்ப ஃபுல்லாக வெயில், இங்கே வேறு கொதிக்குது பார்த்தியா? ம் திரும்பப்பா, ரிட்டன் திரும்ப. நல்ல பிள்ளை, திரும்புங்க.
இதில் போய் பம்மிக்கலான்னு பார்க்குறியா? அந்த வாளிக்கு நேராக அதுவும் வெயிலில் தான் இருக்குது. என்ன பண்ணுவீங்க? ம் சரி திரும்புங்கப்பா. ம் ம் திரும்புங்க. நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை, திரும்புங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். ஆ good good good. Full ட்ரையில் வந்திருக்கீங்க. சாப்பாடு தேடி தான் வந்திருக்கீங்களா? இங்கே இல்லையா உங்களுக்கு சாப்பாடு? சரி திரும்புங்க திரும்புங்க, அவ்வளோதான். Good good. அப்படியே உள்ளே போங்க உள்ளே போங்க உள்ளே போங்க உள்ளே போங்க. ம் அவ்வளோதான் அவ்வளோதான். சூப்பர்யா சூப்பர்யா. இறங்குப்பா. ம் இறங்கு இறங்கு, கீழே இறங்கு, தைரியமாக இறங்கு. அங்கே நல்லா தான் இருக்குது. ம் இறங்கு, சூப்பர். உள்ளே போங்க. கீழே கீழே மாற்றி போகிறீங்க, தப்பாக போகிறீங்க. சரி பரவாயில்ல. ஈஸியாக போட்டு வச்சிங்கன்னா உள்ளே வந்து இருந்துக்குருவாங்க அப்புறம்.
ம். நீங்கள் என்ன, நீங்கள் ஆட்டோ டிரைவரா?